Welcome back to my channel Sri Akshaya Nivasam. வெள்ளை poosanikai கால் கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். இந்த வெள்ளை பூசணி இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெசிபி செஞ்சு வாரத்துக்கு மூணு நாள் அல்லது நாலு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கெட்ட கொழுப்பு கரைஞ்சி வயிறு தொப்பை வந்து சீக்கிரமே குறைஞ்சிரும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான இந்த வெள்ளை பூசணியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மேலாப்பில் தோல் சீவிட்டு விதையை வந்து ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் அந்த விதைகளோடையே நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளை பூசணிக்காயில் நமக்கு ஏற்படக்கூடிய அலர்ஜியை தடுக்கிற தன்மை இந்த வெள்ளை பூசணிக்கு இருக்குது. நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது குறிப்பாக வீசிங் இருக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு மூணு நாள் வந்து இந்த நான் இன்றைக்கி செய்கிற மாதிரி ரெசிபி கூட செய்யலாம். இல்லை அப்படின்னா பருப்பு பருப்பில் கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஜூஸ் குடிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம ரெசிப்பியாக செஞ்சு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது கூடுதல் பெனிஃபிட் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதிரி ஸ்லைஸுக பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வெந்து வரும்போது நல்லா குழஞ்சிடும். அதனால் பெருசு பெருசாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் சும்மா ஒரு பவுலில் போட்டுட்டு அப்படியே கூட காலையில் டிஃபனுக்கு பதிலாக நீங்கள் இந்த வெள்ளை பூசணி கூட்டு வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. எல்லா பூசணியுமே இந்த மாதிரி நறுக்கிட்டு நம்ம தண்ணியில் சேர்த்து அலசி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் விதைகளோட நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு கீத்து கருவேப்பிலையும் ஒரு மூணு பச்சை மிளகா, காரத்துக்கு அதிகமாக எதுவும் சேர்க்கலை, ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கிறேன். இந்த பச்சை மிளகாயை பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. நம்ம தண்ணியில் போட்டு வச்ச பூசணிக்காயை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். வெள்ளை பூசணி ஏதோ ஒரு வகையில் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. சாம்பாருக்கு கூட நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சாம்பார் செய்கிறோம் அப்படின்னா இந்த பூசணிக்காய் சேர்த்து செய்யும்போது நமக்கு நிறைய சத்துக்கள் வந்து பூசணிக்காயிலேருந்து கிடைக்குதுங்க. அதாவது ரொம்ப தீராத தாகம் இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி தொண்டை வறட்சியாக இருக்குதுன்னு சொன்னால் நான் இன்றைக்கி செய்கிற இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, உடனே அது கேட்கும். நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கிற நேரம் கூட இந்த மாதிரி பூசணிக்காய் ஒரு கூட்டு வச்சு சாப்பிட்லாம். அதாவது நான் இன்றைக்கி சிம்பிளாக செய்கிறேங்க, ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யக்கூடிய வெள்ளை பூசணி கூட்டு தான் செய்ய போகிறோம். நான் குக்கரில் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், பச்சை மிளகா நடி நறுக்கி வச்சுருந்தது கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பரட்டி எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு கூடவே நம்ம நறுக்கி வச்ச வெள்ளை பூசணிக்காவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பரட்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நமக்கு இப்போ குவான்டிட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்து வரும்போது குவான்டிட்டி ரொம்ப கம்மியாயிடுங்க. கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் அந்த தேங்காய் எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பூசணிக்காயோட ராஸ்மெல்லாம் போயிடும். சில பேருக்கு அந்த பூசணிக்காயோட அந்த ராஸ்மெல் வந்து பிடிக்காது, அதனாலேயே அவங்க பூசணிக்காய் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க பூசணிக்காய் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெ பெரட்டி விட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். நல்லா தண்ணி விட்டு வரும்போது ஒரு டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. மூணு விசில் விடும்போது நல்லா பூசணிக்காய் வந்து குழஞ்சி வெந்து வந்துடும். அந்த மாதிரி நல்லா குழைவாக வெந்து வரும்போது நமக்கு வெறுமனே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடாம வெறுமனே பவுலில் போட்டு சாப்பிட்றது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சீரகம் நம்ம உடம்புல உள்ள எல்லா வித அசுத்தங்களையும் வெளியேற்றுற தன்மை சீரகத்துக்கு இருக்குது. நல்லா நமக்கு ஒரு சத்து கொடுக்கக்கூடியது இந்த சீரகமும் கூட. கூடவே இந்த பூசணிக்காவை இந்த மாதிரி வேக வச்சு கூடவே இந்த தயிர் சேர்த்துட்டு ஒரு கூட்டு செஞ்சு சாப்பிடும்போது இன்னுமே கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சி உடம்பு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி ரெசிப்பியை நீங்கள் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. சீக்கிரம் உங்களுக்கு உடம்பு வெயிட் குறையும். இப்போ நான் எடுத்து வச்ச தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். தயிர் சேர்த்துட்டு நம்ம கொதிக்க விடக்கூடாது. தயிர் சேர்த்து அந்த சூட்லேயே அந்த தயிர் வந்து நல்லா பச்சை வாசம்லாம் போயிட்டு சூப்பராகிடுங்க. இப்போ பாருங்கள், இப்படியே தான் நான் அந்த அந்த தண்ணி சூப் இருக்கு இல்லையா, அந்த சூப்போடு தான் நம்ம வந்து எடுத்து சாப்பிடணும். அப்போ தான் சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ Akshaya Nivasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.